யூடியூபர்ஸ் அமிச்சாங்கன்ட்டு. அதாவது அதில் ஒருத்தரோட இன்டர்வியூ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பயங்கர வைரலாக இருந்தது போன வாரம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திமுகவோட ஒரு யூடியூப் சேனல் தான் இப்போ இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அதில் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா குடும்பங்களுக்கும் விஜயனா வீடியோ கால் பேசுனாங்க. கிட்டத்தட்ட 31 குடும்பத்துக்கு வீடியோ கால் பேசினாரு. ஸோ அதுக்கப்புறம் அதாவது 41 குடும்பம்ன்றது ரொம்ப கஷ்டம். ஒரே நாளில் விஜயனா எல்லாருக்கிட்டையும் ஃபோனில் வீடியோ கால் மூலியமாக பேசுறதுன்றது ரொம்ப சாத்தியமில்லாத விஷயம். அதனால் அவர் என்ன பண்ணாருன்னா 10 10 பேராவோ இல்லை 20 20 பேராவோ பிளான் பண்ணியிருக்காரு போல. ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு விட்டு தான் பேசியிருக்காரு. ஸோ 31 வீட்டுக்கு அப்புறம் இந்த யூடியூப் சேனல் போய் அந்த அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க, எந்த வீட்டுக்கு கால் போலன்ட்டு நேராக அந்த வீட்டுக்கு போயிட்டு அங்கே போட்டு விட்றாங்க. என்னன்னா பார்த்தீங்களா, விஜய் அவர்கள் எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி பேசிட்டாரு, உங்களுக்கு ஃபோன் பண்ணல தெரியுமா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் உங்களோட கேஸ்ட் லோவாக இருக்குது, நீங்கள் எஸ்சி தானே, அதனால தான் விஜய் உங்களுக்கு ஃபோன் பண்ணல போலன்னு சொல்லி தூண்டுறாங்க. பார்த்தீங்களா, எல்லாருக்குமே காசு வந்துடும், உங்களுக்குலாம் வர வாய்ப்புகள் இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னும் போது அப்போ அவர் என்ன பேசுவார், ஓ 31 வீட்டுக்கு விஜய் ஃபோன் பண்ணியிருக்காரு, அப்போ எனக்கு ஃபோன் பண்ணல போல இருக்குது சொல்லி அவர் அவரோட ஆதங்கத்தை அங்கே தெளிவுபடுத்துவார். நாங்கள் எங்கள் கேஸ்ட் கம்மி, நாங்கள் எஸ்சி, அதனால் விஜய் அவர்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணல போல இருக்குது அப்படி இப்படிலாம் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி எந்தெந்த வீட்டுக்கு ஃபோன் கால் வரலையோ அந்தந்த வீட்டுக்கெல்லாம் போய் கொஸ்டின்ஸ் இவங்களே ரெடி பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, விஜய் அவர்கள் இத்தனை பேர் இறந்துருக்காங்க, இத்தனை பேர் ஒருத்தர் கூட வந்து உங்கள் வீட்டில் வந்து பார்க்கல பார்த்தியா, அந்த வீட்டில் பார்த்தாரு, அந்த வீட்டில் பார்த்தாரு, ஏன் உங்கள் வீட்டில் வரலன்னு சொல்லி ஒவ்வொரு வீட்லையும் அதாவது 31 வீட்டுக்கு ஃபோன் பண்ணியாச்சு, மீதி இருக்கிற பேலன்ஸ் வீட்டுக்கெல்லாம் இந்த யூடியூபர்ஸ் போய் அவங்கள தோண்டி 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 அவங்க மூலியமாக இன்டர்வியூ வாங்கியிருக்காங்க. இது எப்படி நமக்கு தெரிய வந்ததுன்னா, அந்த இன்டர்வியூ கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களே இப்போ நம்ம அந்த ஆதன் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. தலைவா எனக்கு தெரியவே தெரியாது தலைவா, இந்த மாதிரி யூடியூப்ல இப்படி பண்ணுவாங்கன்ட்டு வந்து என்னை நோண்டி நோண்டி அவங்க கொஞ்சம் கொஸ்டின்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த கொஸ்டின்லாம் என்ன கேட்டாங்க. கேட்கும்போது எனக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. அந்த கேள்விகள் எனக்கு கொஸ்டின் மார்க்காக இருந்து நான் அந்த கோபத்தில் கேட்டேன். நான் தமிழக வெற்றி கழக உறுப்பினர் தான், என் தம்பியும் உறுப்பினர் தான், எங்கள் அண்ணனும் உறுப்பினர் தான், நாங்கள் எல்லாருமே விஜய் அவர்கள் கட்சியில் இருந்தவங்க தான். ஸோ அவர் எனக்கு ஃபோன் பண்ணலையே, எல்லாருக்குமே பண்ணிட்டாங்க. இவங்க வந்து சொல்கிறாங்க உங்கள் கேஸ்ட் கம்மியாக இருக்குது அதனால உங்களுக்கு பண்ணலன்னு சொல்லும்போது எனக்கு கோவம் வந்துச்சு. அடுத்த நாள் காலையிலே, அதாவது இந்த இன்டர்வியூ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அடுத்த நாள் காலையிலே பார்த்தீங்கன்னா அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர் வந்தார். அங்கே இருக்கிற மாவட்ட செயலெல்லாம் வந்து விஜய் அவர்கள் என்கிட்ட வீடியோ காலில் பேசினார். அப்போ நான் சொன்ன விஷயம் இதுதான், நான் சோய்ந்து போயிடாதீங்க, உங்க கூட நாங்கள் நிற்கிறோம், இன்னும் அதிக சக்தியை இன்னும் வலிவா நம்ம தமிழக வெற்றி கழகம் வெளியே வந்து பேசணும், இன்னும் நிறைய விஷயங்களை போராடணும், நம்ம ஆட்சி அமைக்கணும் தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னார். பார்த்தீங்களா, இதனால தான் சொன்னேன் பல பேரை காசை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பாதி யூடியூபர்ஸுக்கு இன்னும் பேமெண்ட் போகலன்னு நினைக்கிறேன். இனிமேல் பேமெண்ட் கொடுப்பாங்களான்னு கூட தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி தேர் இழுத்து ரோட்டில் விட்டுட்டாங்க. ஆன்லைனில் நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் அந்த யூடியூபர்ஸை டேக் பண்ணி இதெல்லாம் ஒரு பொழப்பாடான்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது.